திறமையா பாடுற ஆள் தேவையில்லை ஆண்டவருக்கு. திறமையா ப்ரீச் பண்ற ஆள் தேவையில்லை. திறமையான மியூசிஷியன் ஆண்டவருக்கு தேவையில்லை. என்ன தப்பா புரிஞ்சு கூடாது. அதாவது வாழ்க்கை வேற அது வேறன்னு இருக்கிற ஆட்கள் அல்ல. சினிமால வாசிக்கிற ஆட்கள் தேவையில்லை ஆண்டவருக்கு. நாங்க we want to be on God's side. கர்த்தருடைய பட்சத்தில் இருக்க விரும்புகிறோம். நேற்று கூட நான் டேவிட்ட பேசும்போது, நேற்று நைட் கூட நிதிஷ் வந்தார். Where is Nitish? Okay sir, அண்ணே சர்ச்சிலேயே பழகி எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எங்கள் பிள்ளைங்களாம் இங்கேயே பழகி அவங்க இங்கேயே இருக்காங்கண்ணே, ஊழியத்துக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், எல்லாருமே சர்ச்சில் பழகினவங்க தாங்கய்யா, ஆண்டவர் போட்ட பிச்சை தான்யா. கொஞ்சம் பழகிட்டு கொஞ்சம் நல்லா வாசிக்கிறேன்னு வேற ஏதாவது பார்த்து அவங்க பிசாசுக்கு வாசிக்க போயிடுறாங்கப்பா. ஆனால் ஒரு சில பிள்ளைங்க இல்லை, I want to be on God side. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலில் வாழ்ந்தா இயேசுக்காக வாழ விரும்புகிறோம். நான் முதல்ல எனக்கு வந்து நேரம் நேரம் போயிட்டே இருக்கு. என் கசின்ஸ், எங்கள் அண்ணன் ஒருத்தர் சிங்கப்பூருக்கு போனார். என் கசின் அந்த காலத்தில் 20 years back, 25 years, 30 years back I think, yeah. அப்போது கிட்டார் வாங்கிட்டு வந்தார். இன்னொரு எங்கள் பாட்டி அம்மா ஒருத்தங்க, அவங்க சிங்கப்பூரில் மதராக இருந்தாங்க சிபிஎம்மில், அவங்க கிட்டார் வாங்கிட்டு வந்தாங்க. என் கசின்ஸ் 7 பேர் எல்லோரும் மாற்றி மாற்றி அவங்க கிட்டார் பழகு எல்லாம் கிளாஸுக்கு போகிறாங்க. ஆனால் எனக்கு கிட்டார் கிளாஸுக்கு போகிறதுக்கு ஓகே அவங்க பழகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு 50 ரூபா அன்னைக்கு காசு இல்லை, 50 ருபீஸ். எங்கள் அம்மானால கொடுக்க முடியாத நிலை, ஏன்னா எங்கள் அப்பா இல்லைல்ல. ஸோ அப்போது கடைசியாக வந்து எல்லாரும் கிளாஸுக்கு போய் எல்லாரும் வாசித்து இனிமேல் இதை வாசிக்க முடியாதுன்னு எல்லா கிட்டாரும் மூளைக்கு வந்துச்சு, இனிமேல் பழக முடியாதுன்னு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட கெஞ்சி கூத்தாடி, அம்மா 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 ஒரு 50 ரூபா அம்மா எப்படியாவது கொடுங்க, நான் கிட்டார் பழகணும், நான் ஏசப்பாக்காக வாழணும், நீங்கள் பாடினாலும் நான் வாசிப்பேன் அப்படின்லாம் சொல்லி கடைசியாக ஓகே சம்மதிக்க வச்சு அவள் கிட்டார் பழகின எல்லாரும். எங்கள் மாஸ்டர் சொல்லிட்டாரு, நீ எஃப் பிடிச்சின்னா நீ கிட்டாரிஸ்டுன்ட்டார். எஃப் கார்டு பிடிச்சின்னா நீ யார்? கிட்டாரிஸ்டுன்ட்டாரு. பிடிச்சா வர மாட்டேங்குது, சத்தம் என்ன செய்ய மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. கடைசியாக ஐ ப்ரேட் சின்சியர்லி, ஆண்டவரே எனக்கு மட்டும் சொல்லி கொடுத்தீங்கன்னா, இதை வாசிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்காக மட்டும்தான் வாசிப்பேன், நான் உங்களை உயர்த்துறதுக்காக நான் வாசிப்பேன், உங்களை ஆராதிக்கிறதுக்காக வாசிப்பேன். எப்படி பழகினேன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. அந்த நாட்களில் கோயம்புத்தூரில் இல்லை நிறைய மீட்டிங்ஸில் எங்கள் டீம் தான், எங்களை தவிர்த்து மியூசிஷியனே கிடையாது.
நாங்கள் தான் வாசிப்போம் ஆண்டவருக்காக. அப்போ நான் கொஞ்சம் நல்ல கார்ட்ஸ் லீடு கொஞ்சம் நல்லா பிக் பண்ணோன்னே எனக்கு சொல்லி கொடுத்தவர் கோயம்புத்தூரில் மல்லிச்சேரி ஆர்கெஸ்ட்ரான்னு ஒன்று இருந்துச்சு. ஏ வெஸ்லி, நீ கொஞ்சம் பரவாயில்ல, உன் டச் கொஞ்சம் நல்லா இருக்குது, நீ வா, நீ அப்படி அதில் கொஞ்சம் டெவலப் பண்ணி விட்டுருந்தார். ஸோ இந்த மாதிரி தடம் புரண்டு போன வாலிப பிள்ளைங்க சொல்கிறோம், நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் இல்லை இல்லை இல்லை, வாசித்தா யாருக்காக தான் வாசிப்பேன்? இயேசுக்காக தான் வாசிப்பேன். நான் ஏசப்பா பாட்டை தான் வாசிப்பேன். ஏசப்பா உயர்த்த, ஏன்னா அவர் கொடுத்தது அவருக்காக நான் செலவு பண்ண விரும்புகிறேன். நான் தீர்மானம் எடுத்தேன். படிப்படியாக கர்த்தர் உயர்த்தி இன்னைக்கு கர்த்தர் என்னை ஊழியத்தில் பயன்படுத்தியிருக்கேன். என்னை கர்த்தர் தேடி வர்றதுக்கு என்கிட்ட எந்த காரணமும் இல்லை. நான் அந்த அளவுக்கு யூஸ்லெஸ், கழிச்சு போடப்பட்ட கேஸ். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு கிருபையாக பயன்படுத்துகிறாருன்னா நீ உன்னுடைய சின்ன அர்ப்பணிப்பை கர்த்தர் பார்க்குறார்.